தவெகவுக்கு கொள்கை இல்லை அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் சொல்றாரு.
சாட்டை துரைமுருகனோட நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை இருக்கா? உடனே கொள்கை இருக்கான்னு கேட்டோன்னே சொல்லிடுவாங்க, தமிழ் தேசியத்தையும் கொள்கை, தமிழ் தேசியத்தை அடைகிறதையும் கொள்கை பையன். அட தற்குரியலா, தமிழ் தேசியத்தை அடைகிறதுங்கிறது குறிக்கோள். இப்ப நான் டாக்டர் ஆவேன் அப்படிங்கிறது குறிக்கோள், நான் பெரிய அரசியல் தலைவராவேங்கிறது குறிக்கோள், இதை இந்தியாவை மிகச்சிறந்த நாடாகுங்கிறது குறிக்கோள், லட்சியம். அதுக்கு பேர் வந்து கொள்கை கிடையாது. இப்ப பாஜகவோட கொள்கை என்னன்னு கேட்டோம்னா ஏகாத்ம மானவவாதம் சொல்லுவாங்க. அதாவது எல்லாருக்கும் எல்லாம், நான் எந்த வித தவறும் பண்ண மாட்டேன், ஊழல் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் சரிசமமா பார்ப்பேன், எப்பயுமே நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன், எல்லா மதத்துக்காரங்களும் ஒண்ணு, எல்லா மதத்துக்காரங்களும் சமமா பார்ப்பேன், எல்லா ஜாதிக்காரங்களும் சமமா பார்ப்பேன், குடிக்கிற தண்ணி மொதல் குடிக்கிற தண்ணியை சுடுகாடு எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கணும், இப்படிலாம் நடந்துக்கிருவேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், இப்படிலாம் நடந்துக்கிறதே வந்து கொள்கை. நான் இப்படிலாம் நடந்துக்கிறவேன் சொல்றது. நான் லட்சியங்கிறது நான் டாக்டர் ஆவேன், கலெக்டர் ஆவேன், அரசியல்வாதி ஆவேங்கிறது லட்சியம். ஆனா கொள்கைக்கும் லட்சியத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குரியதே இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க. கொள்கை என்னன்னா சொல்லுங்கடா, ஒருத்தனுக்கு ஒருத்தியா இருக்குது கொள்கை. நான் ஒருத்தனுக்கு ஒருத்தி, பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது என்னோட கொள்கை. அதே அப்படி இருக்கிறதே கொள்கை. அதை விட்டு போட்டு நான் கல்யாணம் முடிக்கிறது கொள்கை, கல்யாணம் முடிக்கிறது கொள்கைன்னா அது கொள்கையா? அது வந்து இலக்கு, அது கல்யாணம் முடிச்சதே ஆகும். அதை போயிட்டு வந்து கொள்கையை சொல்றோம்னா தற்குறித்தனமா இல்ல, அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாம புதுசு ஆரம்பிச்ச விஜய சொல்றாங்க கொள்கை இல்லைன்னு. நீங்க உங்க முத உங்க கொள்கை என்ன ஒன்னு ரெண்டு மூணுன்னு பட்டியல் போடு. அதை விட்டு போட்டு தமிழ் தேசியத்தே என் கொள்கைங்கிற தற்குறிய தமிழ் தேசியங்கிறது இலக்கு, லட்சியம், குறிக்கோள்னு சொல்லலாம், கொள்கை கிடையாது. அதை முத புரிஞ்சுக்க. இதெல்லாம் தமிழ் தமிழ் வாய்கிலேயே பேசுறாங்க, இது கூட தெரியல. தமிழை போற்றி.